ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாவே கர்மங்களை போக்கக்கூடிய மாதம், கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய பிரிவாலாம் நிறைய இதை பற்றி பேசியிருக்கலாம். அதில் சில முக்கியமான நம்ம இந்த ஆன்மீக விஷயங்களை நம்ம தெரிஞ்சுண்டு இந்த மாதத்தில் நம்ம கடைபிடிச்சுன்னு வந்தோம் அப்படின்னாவே நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்படி இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னாவே, கார்த்திகை மாதம் அப்படின்னாவே தீபம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய நாள் அன்னைக்கு நம்ம எல்லாருடைய வீட்டிலேயும் தீபம் ஏற்றி, ஆலயங்களிலேயும் தீபம் ஏற்றி வழிபடுறோம். அதே போல் இந்த மாதத்தில் மறிக்கொழுந்தாலே சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதும் நெய் அபிஷேகம் செய்து வழிபடுவதும் சிறப்பானது, மிக சிறப்பானது. அதே போல் இந்த மாதத்தில் திருமணம் செய்கிறது, கர்ப்பம் தரிக்கக்கூடிய கூட இந்த கார்த்திகை மாதத்தில் கர்ப்பம் தரிச்சாங்க அப்படின்னா இந்த குழந்தை ரொம்ப நல்ல நிலையை இருக்கும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே போல் கார்த்திகை மாதத்தில் குழந்தை பிறக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதே போல் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சபரிமலையில் ஐயப்ப சுவாமிக்காக 48 நாள் விரதம் இருந்து வழிபட்டு சுவாமியை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பரமேஸ்வரனுக்காக விரதம் இருந்து சோமவார விரதம், கார்த்திகை சோமவார விரதம் திங்கட்கிழமை தோறும் இந்த மாதத்தில் விரதம் இருக்கிறது உண்டு. அப்படி விரதம் இருக்கும்போது கணவன் மனைவி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைபாடுகள்லாம் நிவர்த்தி ஆகும். திருமணமாதவாளுக்கு திருமணங்கள் நடைபெறும். அதே போல் குடும்பத்தில் தீராத கஷ்டங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். இந்த சோமவார விரதம் அப்பேற்பட்ட விசேஷமான அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்திலே வரக்கூடியது. அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் சூரிய உதய நேரத்தில் ஸ்நானம் செய்வது, அதாவது குளிக்கிறது ரொம்ப விசேஷமானது. விஷ்ணு பகவானுடைய ஆலயத்திற்கு சென்று துளசியால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி நம்ம செய்யும்போது ஆயுள் விருத்தியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சுமங்கலி பெண்களுக்கு புடவை வச்சு கொடுக்கறது, அதே மாதிரி வஸ்திர தானம் பண்ணுறது, வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கறது, விளக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. விளக்கு வந்து பித்தளையிலேயோ இல்லை நம்ம ரொம்ப சௌகரியப்பட்டால் வெள்ளியில் கூட நம்மளால் முடிஞ்ச சக்திக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு தீபம் கொடுக்கலாம். குத்து விளக்கு, நல்ல விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, பித்தளையிலேயே கூட நம்ம அதை வந்து இந்த சோமவார நாள்லேயோ இல்லை இந்த கார்த்திகையில் ஒரு நாளில் நம்ம கொடுக்கறது சிறப்பு. அப்படி கொடுக்கும்போது நம்ம குடும்பம் நல்லா சுபிட்சமாக தீபமாக எந்த அளவுக்கு ஒளியோட வெளிச்சமாக இருக்கோ அதுபோல் குடும்பத்தில் நல்ல ஒரு பிரகாசமாக குடும்பத்தில் இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி, அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு பூமிக்கு அருகில் வந்து இந்த சந்திரன் வருது. அதனால் என்னென்னா அன்னைக்கு பார்வதி பரமசிவனுடைய அனுகிரகம் இருக்கும். அன்னைக்கு அவங்களுடைய அருளை பெறும்போது வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். அதே போல் கார்த்திகை மாதம் அப்படின்னாவே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய இந்த மாதம் கார்த்திகை மாதம். அதே போல் இந்த மாதத்தில் வந்து மாமிசம் அசைவம் சாப்பிடாத இருந்து விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. காலையில் எழுந்து சூரிய உதயத்துக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. தினமும் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. முடியாதவ அந்த சதுர்தசி பௌர்ணமி நாள்னாச்சும் அந்த விடிகாத்தால் ஏற்றுறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி முருகப்பெருமான் விரதம் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவா அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறது மிகவும் சிறப்பை கொடுக்கும். அதே போல் இந்த மாதத்தில் வந்து கிரிவலம், பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் நம்ம திருவண்ணாமலைக்கு எல்லாரும் எல்லா ஊர்லேருந்து இந்தியா பூராவும் வந்து கிரிவலம் சுற்றி சுவாமியை தரிசிக்கிறது உண்டு. 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிகள், எல்லாருடைய சுவாமியினுடைய அனுகிரகம், சித்தரக புருஷர்கள்லாம் இன்னைக்கு நமக்கு எல்லாம் அனுகிரகம் பண்ணுவா. இதில் இந்த மாதத்தில் ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா கார்த்திகை மாதம் முழுவதும் கிரிவலம் சுற்றுவது சிறப்பானது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் கிடையாது, கார்த்திகை மாதம் முழுதுமே நம்ம அந்த கிரிவலம் சுற்றி வந்தாவே அந்த பௌர்ணமியில் சுற்றின அந்த பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் கார்த்திகை மாதம் பிறந்த உடனேவே இந்த சித்தர்கள்லாம் இந்த மலையை சுற்றி நடமாடிண்டே இருப்பாளாம். அப்போ நம்ம அவனுடைய சுவாசம் நமக்கு படும்போது எல்லாவித தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அதனால் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாவே கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருங்க, தீபம் ஏற்றுங்க, சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபடுங்க, முருகப்பெருமானை வணங்குங்க, மகாவிஷ்ணு பெருமாளுடைய ஆலயத்துக்கு சென்று இந்த துளசி மாலை போட்டு வழிபட்டு செய்யுங்க. அதே போல் ஆஞ்சநேயனுடைய ஆலயத்திற்கு போய் வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது சிறப்பானது. அதனால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதம். இந்த கார்த்திகை மாதம் விரதமிருந்து நல்லது நடக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.